Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பெரும்பாலும் கிரிக்கெட்டை மையப்படுத்தி வரும் படங்கள் வெற்றி பெற்று விடுகின்றன. அந்த அளவுக்கு ஈர்த்து விடுகிறார்கள். அந்த வரிசையில் இப்போது லப்பர் பந்து வந்திருக்கிறது. சரியான வார்த்தை ரப்பர் பந்து தான். ஆனால் கலோக்கியலாக ரப்பரை லப்பர் என்று ஊர்ப்புறத்தில் சொல்லுவார்கள். அதனால் எளிய மொழியில் லப்பர் பந்து என்று டைட்டில் வைத்து விட்டார் அறிமுக இயக்குனர் தமிழரசன் பச்சமுத்து. எஸ் லட்சுமணகுமார் இந்த படத்தை தயாரித்திருக்கிறார். ஹரீஷ் கல்யாண், அட்டகத்தி தினேஷ், சஞ்சனா, ஸ்வாசிகா, பாலசரவணன், தேவதர்ஷினி, காளி வெங்கட் மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். ஷான் ரோல்டன் படத்துக்கு இசையமைத்திருக்கிறார். கிரிக்கெட்டை மையமாக வைத்து என்றவுடன் ஸ்டேட் டீம், நேஷனல் டீம் என்று நினைத்து விடாதீர்கள். கடலூருக்கு அருகே உள்ள ஊர்தான் படத்தின் கதைக்களம். ஊரில் அமைத்திருப்பார்களே, அந்த கிரிக்கெட் டீமுக்குள் நடக்கும் விஷயங்கள் தான் கதை. கிரிக்கெட் விளையாட்டின் மீது ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அட்டகத்தி தினேஷுக்கு. கிரிக்கெட் விளையாட்டில் இவர் பேட்டிங் செய்தால் செம ஸ்கோர் எகிரும். அவர் கிரிக்கெட் விளையாடப் போவது அவரது மனைவிக்கு பிடிக்காது. அழகான அம்மா கேரக்டருக்கு இனிமேல் சுவாசிகாவை நிறைய புக் செய்வார்கள். அவர்களுக்கு மகள் கேரக்டரில் சஞ்சனா. இன்னொரு புறம் கிரிக்கெட்டில் பவுலிங் சைடில் கில்லாடி ஹரீஷ் கல்யாண். கிரிக்கெட்டில் ஒரு முறை தனது பந்து வீச்சில் தினேஷை அவுட் ஆக்கி விடுகிறார் ஹரீஷ் கல்யாண். அது முதல் இருவருக்கும் ஈகோ மோதல் ஏற்பட்டு விடுகிறது. அது தெரியாமலே தினேஷ் மகள் என்று தெரியாமலேயே சஞ்சனாவை காதலிக்கிறார் ஹரீஷ். அதே சமயம் அந்த லெவல் மேட்சில் இருக்கும் அரசியல் காண்பிக்கப்பட்டிருக்கிறது. ஹரீஷ் கல்யாண், அட்டகத்தி தினேஷ், ஸ்வாசிகா, சஞ்சனா என்று அனைவருமே சிறப்பான நடிப்பு. படம் ஆரம்பம் முதலே காட்சிக்கு காட்சி கலகல என்று போகிறது. இதிலும் ஜாதி பிரச்சனை உண்டு. ஆனால் சலிப்பு தட்டாத வகையில் வந்து போகிறது. சஞ்சனாவை பெண் பார்க்க ஹரீஷ் கல்யாண் வரும் காட்சி நன்றாக அமைக்கப்பட்டிருக்கிறது. யாருமே எதிர்பாராத வித்தியாசமான புத்திசாலித்தனமான கிளைமேக்ஸ். லப்பர் பந்த் நல்ல ஸ்கோரில் வின் பண்ணியிருக்கிறது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.